ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே பிளைன் கேக் செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
கேக் செய்ய தேவையான பொருளுங்க வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு செய்யலாங்க. தே முட்டை, மைதா, சர்க்கரை, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இருந்தாவே போதுங்க. இதை வச்சு நம்ம கேக் செய்யலாம். ஃபர்ஸ்ட் முட்டையில் இருக்கிற கரு எடுத்துடலாங்க. வெள்ளை தனியாக மஞ்சள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த வெள்ளை தனி வெள்ளை எடுத்து இந்த மோர் கடையிறது இந்த மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இந்த வெள்ளைக்கரு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா நுர வர மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து சர்க்கரை எடுத்து மிக்ஸ் பண்ணலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மா சர்க்கரை நல்லா பதத்துக்கு வர மாதிரி கலக்கிட்டோம். இப்போ மைதா சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு அடுத்து பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போட்டு மூணு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ அந்த மஞ்சள் கரு, முட்டையில் இருக்கிற மஞ்சள் கரு போட்டு மிக்ஸ் பண்ணலாம். அந்த மஞ்சள் கரு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் போடணுங்க. அதில் அது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றினா வாசனை வந்துடும். அது எண்ணெய் வாசனை வந்தால் சரி இருக்காது கேக்கு. அதனால ரீஃபண்ட் ஆயில் ஊற்றலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக பால் கொஞ்சம் நல்லா காய வச்சு ஆற வச்சு எடுத்துக்கணும். அந்த பால் இதை போட்டு லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கர் சுற்றி நெய் தடவி இருக்கேன். நம்ம சைட்லலாம் தடவுனா தான் நல்லாயிருக்கும். அது மேலே பட்டர் பேப்பர் வச்சுக்கலாம். குக்கருக்கு அடியில் பட்டர் பேப்பர் வைக்கணுங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா நெய் நல்லா தடவியாச்சு. பட்டர் பேப்பர்லையும் போட்டு நெய் தடவியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கேக்குக்கு ரெடி பண்ணல, அதெல்லாம் இதில் ஊற்றிக்கலாம். குக்கரில் வச்சு ஊற்றியாச்சு. மூடி எடுத்துட்டு இந்த லப்பர் எடுத்துட்டு நம்ம வெறும் மூடி வரைக்கும் போடலாங்க. விசிலெல்லாம் போடக்கூடாது அதில்.
நம்ம குக்கர்ல கேக் ஊத்தி வச்சு நாற்பது நிமிஷம் ஆச்சு. கரெக்டா இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரா வந்தது.
இந்த கேக் கட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுக்கலாம். நல்லா இருக்குதாங்க.
சூப்பராக இருக்குப்பா. ஏதுப்பா?
வீட்லயே தான் செஞ்சேன்.
ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருக்குப்பா. சர்க்கரை கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும். கேக் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
இனிமேல் நம்ம வீட்டிலே செஞ்சுட்டு எல்லாம் ஃபங்க்ஷனையும் வெட்டிடலாம். சூப்பராக இருக்குது.
நம்ம வீட்ல இருக்கிற நாலு பொருள் வச்சு தான் நான் கேக் ரெடி பண்ணேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குங்க.